அனைவருக்கும் நமஸ்காரம். ஒரு முக்கியமான அறிவிப்பு மற்றும் வேண்டுகோள். கிஞ்சித்காரம் தர்ம சம்ஸ்தாபனம் மூலமாக ஆண்டுதோறும் ஆன்மீக கருத்து விளக்க நாள்காட்டி வெளியிட்டு வருகிறோம். இந்த ஆண்டு வெளியிடுகிறோம். அதை பற்றி அறிவிப்பிது, கூர்ந்து கேட்கவும். விஸ்வாவசு வருஷம் வரப்போகிற தமிழ் புத்தாண்டு சித்திர மாதம் ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த நாட்காட்டியை வெளிவிடுவதாக இருக்கிறோம். நம்முடைய பாரத தேசத்தின் பண்பு, ஆன்மீக பலம், நம்முடைய பழைய மகான்களுடைய கதைகள், அவர்களுடைய உபதேசங்கள், இது இத்தனையும் விளக்கும் இதிகாசம் மகாபாரதம். இதில் ஒன்று இருந்தால் மற்றொரு இடத்தில் தேட வேண்டாம். இதில் ஒன்று கிடைக்கவில்லை என்றால் எங்கு தேடினாலும் கிடைக்காது. ஐந்தாவது வேதமாகவே கொண்டாடப்படுவது உலகத்தின் நன்மைக்காகவே பிறந்த வேதவியாசர் இயற்றியது. அந்த மகாபாரதத்தில் ஒரு சிறப்பான அம்சம், சிறப்பான பகுதி Vidura Needhi. விதுர நீதியை அடிப்படையாக கொண்டு அவர் உபதேசங்களை விளக்கி இருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் வண்ணப்படங்களோடு கொண்ட புத்தக வடிவில் இருக்கும் அழகான நாள்காட்டி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வெளியிடுகிறோம். நாள்காட்டிக்கு தலைப்பு மதுரமான வாழ்க்கைக்கு Vidura Needhi. நம் வாழ்க்கை மதுரமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலும் இனிமை தவழ வேண்டும். இதற்கு பின் பிறவியும் கூடாது. அதற்காக எத்தனை விஷயங்களை அவர் விளக்கியிருக்கிறார். குழம்பி போன திருத்தராஷ்டிரனுக்கு இரவு பொழுது தூக்கம் வராமல் தவித்தவனை தெளிவுபடுத்தியது Vidura Needhi. மனசாந்திக்கு வழி. குடும்பத்தில் இருக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியோர், ஆண்கள் அவரவர் பொறுப்பு. யாரோடு பழகலாம், பழகக்கூடாது. ஆபத்து வரும்போது தப்பிப்பது எப்படி, பக்தியை வளர்த்து கொள்ளுவது எப்படி, என்ன அழகழகான உபதேசங்கள். அவை அனைத்தையும் ஓரளவு இயன்ற அளவுக்கு இந்த நாட்காட்டியில் கொடுக்க முயற்சித்திருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும்னு நம்புகிறேன். இந்த நாள்காட்டியோடு கூடவே அடியனுடைய Vidura Needhi உபன்யாசம் டவுன்லோடு முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இவை இத்தனையும் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முன்பதிவு தொடங்குகிறது. வெப்சைட்டுக்கு வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்தவர்களுக்கு வழக்கம் போல் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். உபன்யாசத்தை டவுன்லோடு செய்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது வெப்சைட்டினுடைய முகவரி சொல்லுகிறேன், குறித்து கொள்ளவும். அங்கு சென்றுதான் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். Kinchit Dharmam dot O R G, K I N C H I T D H A R M A M dot O R G. கிஞ்சித்காரம் தர்ம சம்ஸ்தாபனம் நடக்கும் தர்ம காரியங்களுக்காக நீங்கள் செலுத்தும் நன்கொடை பயன்படுத்தப்படும். உங்களுக்கு ஒரு வேளை வாட்ஸ்அப் அனுப்ப வேணும்னு இருந்தால் இந்த நம்பரை குறித்து கொள்ளவும். Seven eight two four zero eight five eight eight zero, seven eight two four zero eight five eight eight zero. அல்லது தொலைபேசியில் கூட்டு தகவல்கள் வேண்டுமானால் zero four four two four double six two seven two eight, two four double nine two seven two eight. இந்த ஆன்மீக நாட்காட்டி மதுரமான வாழ்க்கைக்கு Vidura Needhi உங்களில் பலரையும் சென்று அடைய வேண்டும்ங்கிற குறிக்கோளோடு தான் அச்சிட்டு வருகிறோம். ஆனால் உங்களுடைய பேராதரவை பிரார்த்திக்கிறேன். கிஞ்சித்காரன் ட்ரஸ்ட் அங்கத்தினர்கள், யாத்திரைக்கு விடாமல் பல்லாண்டுகளாக வருபவர்கள், அதே போல EnPaniயை தினப்படி விடாமல் கேட்பவர்கள், உபன்யாசத்துக்கு பல்லிடங்களிலும் கடந்த முப்பது ஆண்டுகளாக வந்து கொண்டிருப்பவர்கள், கடந்த பல்லாண்டுகளாக இந்த கேலண்டரை நாள்காட்டி விடாமல் வாங்கி படித்து பயன்பெற்றவர்கள், இவர்கள் அத்தனை பேருமே இதை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த தலைமுறையினருக்கு கண்டிப்பாக பரிந்துரை செய்து அவர்களையும் வாங்க சொல்லவும் உங்கள் உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், நீங்கள் ஒருத்தொத்தரையும் ஒரு ஐந்து பேரையாவது பதிவு செய்ய சொன்னால்தான் இதன் பயனை பெற முடியும். கண்டிப்பாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். விதுரர் யமதர்மராஜனின் புதல்வர், அவருடைய அவதாரம். ஆகவே அவர் என்ன சொல்லுகிறாரோ அது தர்மமாக இருக்கும். குழம்பின நமக்கு தெளிவு ஏற்படுத்தும், மேன்மேலும் நம்மை பக்தியாக வளர்த்து கொள்வதற்கு பயன்படும், சுவையாகவும் இருக்கும், ஆழமாகவும் இருக்கும், சிந்திக்க தூண்டும், அனுபவிக்க தூண்டும். கண்டிப்பாக உடனடியாக செயல்பட்டு வெப்சைட்டுக்கு வந்து பதிவு செய்து கொண்டு பெற்று பயன் அடைய வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டு விடை பெறுகிறேன்.